அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அந்நஹ்வுல் வாலிஹ் அல் மர்ஹலத்து சானவியா அல் ஜுஸ்உ சாலிஸ். நஹ்வுல் வாலிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் மூன்றாம் பாகத்தை நாம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இது அரபி இலக்கணத்தை பற்றி பேசக்கூடிய ஒரு அழகிய புத்தகமாகும். இதில் நம்மளுக்கு அம்சிலா, உதாரணங்கள், ஆய்வு, காய்தா, சட்டங்கள், இதனுடைய தனித்துவமான பயிற்சிகள் என பல விஷயங்கள் நம்மளுக்கு தருகிறார்கள். அதை தொடர்ந்து காண்போம், வாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், இந்த சேவைகளை செவ்வன செய்து வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக அதிகமாக துஆ செய்யுங்கள். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துஆ செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். நீங்களும் இந்த சேவையில் ஒன்று சேருவதற்காக இங்கே QR scan கொடுக்கப்பட்டுள்ளது, இங்கே அக்கவுண்ட் டீடைல்ஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆகவே உங்களையும் இந்த தீன் சேவையில் இணைத்துக் கொள்ளுங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம்.
அல்ஹம்துலில்லாஹ், இன்று நாம் தஸ்கீர் என்ற பொது தலைப்பின் கீழ் இரண்டாவது பாடத்தை காண இருக்கின்றோம். பாடம் 2. இப்ப முதல் பாடத்தில் தஸ்கீருடைய சீகாக்கள், தஸ்கீர் என்றால் என்ன என்று நாம் கண்டுவிட்டோம். அங்கேயே தஸ்கீருடைய தாரீஃப், அதோடைய விளக்கத்தை கண்டுவிட்டோம். அதை அரபியிலே மனப்பாடம் செய்து சொல்லியிருந்தோம். இனிமேல் இன்னொரு பாடங்களில் தஸ்கீர் என்று என்ன அரபியில் நாம் என்ன செய்வோம், பயன்படுத்துவோம். இப்ப தஸ்கீர் என்றால் சின்னது என்று குறிப்பதற்காக வரக்கூடிய ஒரு வசன், சரியா? சிறுமையாக்குதல் அதோடைய அர்த்தம். பாருங்க, பயிற்சி 2. மா யுஆமலு முஆமலத சுலாசியி இந்த தஸ்கீரி. தஸ்கீரின் சமயத்தில் மூன்றெழுத்தை சார்ந்ததின் அமலை, அந்த அமலை அமல் செய்யப்படுமே அந்த ஒன்று. அப்ப மூன்றெழுத்தை சார்ந்ததுக்கு என்ன அமல் செய்யப்படுமோ, நம்ம மேல படிச்சோம், ஒரு வார்த்தை ஒரு இஸ்மு 3 எழுத்தாக இருந்தால் அது ஃபுஐல் வஸ்லில் வர வேண்டும் என்றும், அதே போல 4 எழுத்தாக இருந்தால் ஒரு முகப்பராவான வார்த்தை 4 எழுத்து, அசல் எழுத்து 4ஆக இருந்தால், இப்ப மிபுரத் 4 எழுத்தாக இருந்தால் அதுக்கு ஃபுஐல் வஸ்ன் வர வேண்டும் என்று படிச்சோம். இப்ப என்ன பாடம்னா, தஸ்கீரின் சமயத்தில் 3 எழுத்துடைய அமலாக அமல் செய்யப்படுமே அந்த ஒன்று. 3 எழுத்துக்கு என்ன அமல் செய்வோம்? ஃபுஐல் அந்த வசன் தானே கொண்டு வரும். அதே வசன் வேறு விஷயங்களுக்கும் 3 எழுத்து இல்லாத மற்ற விஷயம் மற்ற வார்த்தைகளுக்கும் அமல் செய்யப்படும். அது என்ன என்னன்னு என்ன செய்யப்படும் பார்க்க போறோம். ஃபுஐல் வசனு 3 எழுத்துக்கு மட்டும்தான் போன பாடத்துல பார்த்தோம். இந்த பாடத்துல அந்த ஃபுஐல் வசனு 3 எழுத்து அல்லாத மற்றவைகளுக்கும் வரும். அது என்ன என்ன அந்த அமல் வேறு எதற்கெல்லாம் செய்யப்படும் என்றுதான் இந்த பாடம். பாருங்க, அல் அம்சிலத்து உதாரணங்கள். அம்சா முதலாவது பகுதி, பா எது இரண்டாவது பகுதி, சரியா?
இப்ப பாருங்க, வருதத்துன் உரைதத்துன், இந்த அர்த்தம் பாருங்க. வருதத்துன்னா என்னது? ரோஜா, நம்மளுக்கு தெரிஞ்சதுதான். உரைதத்துன்னா சின்ன ரோஜா, உர்ஃபத்துன்னா அறை, உரைஃபத்துன்னா சின்ன அறை. அப்ப இங்க பாருங்க, குர்பான நெருக்கமான, குறைபான கொஞ்சம் சின்ன கொஞ்சம் நெருக்கமான. அதே போல நுஅமான அருட்கொடை, நுஐமான சின்ன அருட்கொடை. அப்ப அடுத்து பாருங்க, சஹ்ரா, சஹ்ரா உ அப்படின்னா என்னது? பாலைவனம். சுஹைரா உனா சின்ன பாலைவனம். ஹம்ரானா செக்க சிவந்த ஒரு பெண். ஹுமைரா உனா செக்க சிவந்த சின்ன பெண். சரியா? அப்புறம் உஸ்மானுனா பேர், உஸ்மான் பெரிய உஸ்மான், உசைமான் சின்ன உஸ்மான். சரியா? அத்துஷானு அப்படின்னா தாகித்திருப்பவன், உதைஷானுனா சின்ன தாகத்தில் இருப்பவன். சரியா? அப்ப இது பார்த்தாச்சா? அடுத்து பாருங்க, இது ரெண்டாவது பகுதி ஞாபகம் வச்சுக்கணும். அஃப்ராசுன் உஃபைராசுன். இப்ப எப்படி உஸ்மான் படிச்சோமோ உசைமான்னு, அதே போல அத்துஷான் தாகம் கொண்டவர், சிறிய தாகம் கொண்டவர். அதே போல அஃப்ராசுன்னா குதிரைகள், உஃபைராசுன்னா சின்ன குதிரைகள். பன்மை, அஃப்ராஸ்னே பன்மை தான். அதுக்கு உஃபைராசுன்னா சின்ன குதிரைகள். அத்துஃபாலுன்னா குழந்தைகள், பன்மை தான். அதுக்கு உத்தைஃபாலுன் சிறிய குழந்தைகள். சரியா? இப்ப பாருங்க, வருதது 4 எழுத்து. அப்ப ஃபுஐஇல் வசன்ல தானே வரணும் அதோடைய தஸ்கீரு. அப்ப எப்படி கொண்டு வரணும்? உரை தி துன் அப்படிதானே வரணும். ஆனா இங்க எப்படி வந்திருக்கு? உரை தத்துன்னு வந்திருக்கு. சரியா? அப்ப உரை தி துன்னா கொண்டு வந்தோம் இல்ல, ஃபுஐஇல் வசன்ல கொண்டு வரல. அதே போல உர்ஃபத்துன் 4 எழுத்து, கைனு ரா ஃபா தா, தைனி சொல்லித்தா, இந்த நாலு சேர்த்து உரை ஃபித்துன் அப்படியே படிச்சோம். உரை ஃபத்துன் தானே படிச்சோம். அதே போல குர்பா பாருங்க, இதுவும் காஃப் ரா பா அலிஃப், குர்பான் தானே படிச்சோம், அலிஃப் இருக்குல்ல. அப்ப அதுக்கு குறைபி அப்படின்னு படிச்சோம். ஃபுஐ இல் வசனா கொண்டு வந்தோம். 4 எழுத்துனா அதானே கடைசி பாடத்துல அதானே படிச்சோம். ஆனா இங்க என்ன செய்யல, குறைபின்னு கொண்டு குறைபான் தான் இங்க கொண்டு வந்தோம். இப்போ நுஅமாக்கு நுஐமீனா கொண்டு வந்தோம், நுஐமா. அப்ப நம்ம படிச்ச கடைசி கடந்த பாடத்துல படிச்ச அந்த வசன் இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணல. 4 எழுத்தா இருக்கு, ஆனா நம்ம என்ன செய்யல, யூஸ் பண்ணலையே. அந்த கடந்த பாடத்துல பார்த்த அதே வசன் நம்ம யூஸ் பண்ணணுமே, யூஸ் பண்ணலையேன்னு ஒரு கேள்வி வரலாம். அதான் இங்கே நாம் படிக்க போகின்றோம். 4 எழுத்தாக இருக்கும் பொழுது 4வது எழுத்தை நாம் கவனிக்க வேண்டும். இந்த 4வது எழுத்து தஅனீசுடைய தாவாக இருந்தால் சரியா? இங்க தனிசுடைய தா தானே வந்திருக்கு. வருதத்துன்னு என்ன வந்திருக்கு? தனிசுடைய தா வந்திருக்கு. அதே போல உர்ஃபத்துன்னு என்ன வந்திருக்கு? கடைசியில தனிசுடைய தா வந்திருக்கிறது. இதுதான் கவனிக்கணும். இந்த மாதிரி தனிசுடைய தா வந்தா முஆமலத்த சுலாசி, சுலாசிக்கே என்ன செய்வோமோ அதே போலதான் இந்த வார்த்தைக்கும் செய்யணும். ருபாயியா இது கவனிக்க மாட்டோம். ஒரு சுலாசிக்கு என்ன செய்வோமோ அதே தான் செய்யணும். ஃபுஐல் வசனு, அப்ப ஃபுஐல் தான் இதை கொண்டு வரணும். சரியா? அதே போல இதுவும் உரைஃப் அப்படின்னு ஃபுஐல் வசன் 3 எழுத்துக்கு ஃபுஐல் வசன் தானே கொண்டு வரும். அதே போல இது என்னது? உரைதுன், அதான் அது தா சேரும் போது உரைதத்துன்னு படிக்கிறோம். சரியா? உரைஃபுன், அதோட ஃபுஐலுன் வசன் சுலாசிக்கு வரும்ல, அதுக்கு 3 ஃபுஐலுன் வசன் தானே. அதே போல உரைஃபுன், அது தா தனிசுடைய தா சேரும் போது உரைஃபத்துன். அப்ப தனிசுடைய தா சேரும் பொழுது எப்படி படிக்கணும்? 3 எழுத்துக்கு என்ன அமல் செய்வோமோ அதே அமல் தான் செய்யணும். தனிசுடைய தாக்கு மட்டும் இந்த நிலைமை இல்லை. அதுக்கப்புறமா கொண்டு வராங்க பாருங்க. ரெண்டாவது குர்பா, கடைசியில அலிஃப் வருகிறது. சரியா? அந்த மக்சூரான அலிஃப் வருகிறது. ஆமா, கடைசியில அலிஃப் வந்து அதுக்கு முன்னாடி ஃபத்தஹ் இருந்தா அது மக்சூரான அலிஃப தனி படம் பார்த்துட்டோம்ல இரண்டாம் பாகத்துல. அப்ப அந்த மக்சூரான அலிஃப் வந்திருக்கு, அந்த அலிஃபையும் கணக்கிடாம ஃபுஐல் வசனை தான் கொண்டு வரணும். குரைப், கடைசியில அலிஃப் சேர்ந்தனால குரைபா. அதே போல ஃபுஐல் வசனை தான் கொண்டு வரணும். நுஐம், அது கூட அலிஃப் சேர்ந்து நுஐமா. சரியா? அப்ப மக்சூரான அலிஃப் வந்தாலும் தனிசுடைய தா வந்தாலும் 3 எழுத்துடைய அமல் தான் இந்த 4 எழுத்துக்கும் செய்யப்படும். அடுத்து சஹரா, இது 5 எழுத்து, சாது ஹா ரா அலிஃப் ஹம்சா. இப்ப என்ன செய்யறது? 5 எழுத்துக்கு நம்ம வசனே படிக்கலையே, ஹாஷியால படிச்சோம். ஃபுஐஈல்னு ஒரு வசன் நம்ம படிச்சோம். ஆனா என்னது அசல்ல என்ன செய்யல? சஹராவுக்கு அப்ப கூட ஃபுஐஈல்னு சுஹைரி, அதான 5 எழுத்துனா ஃபுஐஈல் சுஹைரி தானே வந்திருக்கணும். அப்படி வரல. அப்ப நம்மளுக்கு குழம்பும். அப்ப ஃபுஐஈல் வசன்ல தானே வரணும். இப்ப 5 எழுத்தா இருக்குதுன்னு குழம்புனா அதான் என்னது? கடைசியில மம்தூதான அலிஃப் வந்திருக்கிறது. கடைசியில மம்தூதான அலிஃப் வந்து அம்சா வந்து அதுக்கு முன்னாடி ஜாயிதான அலிஃப் வந்தா அது மம்தூதான அலிஃப்னு பாடத்துல பார்த்திருக்கோம்ல. அந்த மம்தூதான அலிஃப் கடைசியில் வந்தாலும் இதற்கும் 3 சுலாசிக்கு எப்படி தஸ்கீர் எடுப்போமோ ஃபுஐல் வசன்னு அதுக்கும் இதே தான் எடுக்கணும். அப்ப சஹரால ஃபர்ஸ்ட் 3 இருக்கா, இப்ப சுஹைர், அதுக்கப்புறமா அலிஃப் அம்சாவை சேர்த்துக்கணும், சுஹைரா. அத்த ஹம்ரால அதேதான், ஹம்ரு மட்டும் பாருங்க, ஹுமைர் அப்படின்னு ஃபுஐல் வசன வந்துட்டு கடைசியில அலிஃப் ஹம்சா ஹுமைரா. சரியா? அப்ப தனிசுடைய தா, அதே போல மக்சூருடைய அலிஃப், அதே போல மம்தூதுடைய அலிஃப் வந்தாலும் மூன்று எழுத்துக்கு எப்படி எடுப்போமோ அதே போல்தான் என்ன செய்ய வேண்டும்? ஃபுஐல் வசனில் தான் நாம் தஸ்கீர் எடுக்க வேண்டும். இரண்டாவது பகுதி அதே போல அலிஃப் நூன் அதிகப்படியாக இருந்தால் கடைசியில் அப்பொழுது என்னதான் ஃபுஐல் வசனில் தான் வரணும். ஐன் சா மீம் அலிஃப் நூன், 5 எழுத்து இருக்கிறது. 5 எழுத்து இருந்தாலும் ஈல் வசன்ல கொண்டு வந்துடக்கூடாது. அலிஃப் நூன் வந்ததால் கடைசியில் அலிஃப் நூன் வந்தால் இங்கே அலிஃப் நூன் வந்திருக்கா, ஜாயிதாவான அலிஃப் நூனு, இப்படி அதிகப்படியாக வரும் பொழுது அப்பவும் ஃபுஐல் வசன் தான் கொண்டு வரணும். அப்ப உசைன், இப்ப உசைன் வந்து கடைசியில் அலிஃப் நூன் சேர்த்துட்டாங்க. அதே உத்தைஷ் அதுக்கப்புறமா அலிஃப் நூன் சேர்த்துட்டாங்க. இப்போ ஃபுஐல் நம்ம ஒரு வசன் படிச்சோம், அதுல வந்திருக்கு உசைமீன் வச்சிருக்கு, அப்படி படிக்கக்கூடாது. அதே போல உத்தைஷீன் என்ன செய்யக்கூடாது, படிக்கக்கூடாது. அதே போலதான் ஒண்ணு அஃஆல் வசன்ல வந்துட்டாவே, என்னது அஃஆல் வசன்ல வந்துட்டாவே அது 1 2 3 4 5 5 எழுத்துக்கள். அப்ப அஃஆல் வசன்ல ஒரு வார்த்தை ஒரு இஸ்மு வந்து விட்டாலே அதற்கு 3 எழுத்துக்கு என்ன அமல் செய்வோமோ அதே அமல் தான். அப்ப ஃபுஐல் வசன்ல தான் கொண்டு வரணும். அப்ப அஃப்ராஸ் உஃபைர் இது மட்டும் என்ன செஞ்சிடும், உஃபைர்னு மாத்திட்டு கடைசியில அலிஃப் சீன் இந்த இருக்குல்ல உஃபைராஸ். அதே போல அத்துஃபால ஃபர்ஸ்ட் இதை மட்டும் மாத்திடணும், உத்தைஃப், அதுக்குமா உத்தைஃபால் அப்படின்னு என்ன செஞ்சிடணும். ஆரம்பத்துல மட்டும் ஃபுஐல் வசன்ல கொண்டு வந்து கடைசியில இதை சேர்த்துடணும். அவ்வளவுதான் இன்னைக்கு படிக்க போறோம். சரியா? வாருங்கள், இது மிகவும் சிறிய பாடம் தான், படித்து விடுவோமா? அல்பஹசு ஆய்வு. ஆய்வு என்ன சொல்றாங்க? இத அதத்த நீ எண்ணினால் அஹ்ருஃபல் அஸ்மாஇல் முக்கப்பரதி. முக்கப்பரானா தஸ்கீருக்கு ஆப்போசிட் முக்கப்பரா. அப்ப இங்க வந்திருக்க இதுக்கெல்லாம் பேர் நம்ம கடந்த பாடத்துல அது பேரெல்லாம் சொல்லி அதை விளக்கம் கொடுத்தாச்சு. இதெல்லாம் முசகரானா இந்த சாதாரண வார்த்தைகள் என்னது முக்கப்பரா. அப்ப பெரிய அறைன்னு நான் அங்கேயே விளக்கம் சொன்ன முக்கப்பரான்னு இதுக்கு பேர் வச்சோம். எதுக்கு பெரிய அறை பெரிய ரோஜான்னு கிடையாது. இந்த தஸ்கீர் இந்த சிறிய ரோஜாவை கவனித்து இது பெருசு அதனால முக்கப்பரான்னு சொல்றோமே தவிர அர்த்தம் வைக்கும் போது ரோஜா அவ்வளவுதான் அர்த்தம் வைக்கணும். ஒரு ஃபத்துன்னு அர்த்தம் வைக்கும் போது அறை அவ்வளவுதான். அந்த சின்னதை கவனிச்சு இது பெருசு அதனாலதான் முக்கப்பரான்னு பேர் வச்சாங்க. சரியா? அப்ப இதுல எந்த சிஃபத்தும் சேராது. அதையும் நம்ம கடந்த படத்துல நம்ம சேர்த்துட்டோம். பெரிய அறை பெரிய ரோஜா அப்படின்னு என்ன செய்யக்கூடாது, சொல்லக்கூடாது ரோஜா. அப்ப ஏன் இந்த பேர் வந்துச்சுன்னா இதை கவனிச்சு சிறியதை கவனிச்சு இது கொஞ்சம் பெருசுனால அந்த முக்கப்பரான்னு பேர் சொல்றோம். இப்ப முக்கப்பரா சாதாரண முதல் வார்த்தைகள் எல்லாம் முக்கப்பரா, இரண்டாவது எல்லாம் முசகராவா கொடுத்தாங்களா? இப்ப இந்த முக்கப்பராவை நம்ம என்ன செய்யறாங்க, கவனிக்க சொல்றாங்க. சரியா? இப்ப பாருங்க, முக்கப்பராவான இஸ்முகளின் அந்த பெயர் சொல்களின் எழுத்துக்களின் எண்ணினாயானால் ஃபில் கிஸ்மைனி அம்சா பா, முதலாவது இன்னும் இரண்டாவது பங்கிலே உள்ள, இது முதலாவது பங்கு, இது இரண்டாவது பங்கு, ரெண்டு பங்கிலே உள்ள முக்கப்பராவான இஸ்முகள் பெயர் சொல்களின் எழுத்துக்களை நீ எண்ணினாயானால் ரஐத மின்ஹா அந்த அதிலிருந்து நீ பார்ப்பாய், மாஹுவ அந்த எழுத்துகளில் இருந்து அந்த இஸ்முகளில் இருந்து, மின்ஹானா அந்த இஸ்முகளில் இருந்து நீ பார்ப்பாய், மாஹுவ அலா அர்பஅத்தி அஹ்ருஃபின் 4 எழுத்தின் மீது எது ஆகியிருக்குமோ அந்த ஒன்றை பார்ப்பாய். வமின்ஹா இன்னும் அந்த இஸ்முகளில் இருந்து பார்ப்பாய், மாஹுவ அலா ஹம்சத்தின் 5 எழுத்துகளின் மீது எது ஆயிருக்குமோ அந்த ஒன்றையும் பார்ப்பாய். அப்ப 4 எழுத்தையும் பார்த்தோம், அதே போல 5 எழுத்தையும் என்ன செஞ்சோம் பார்த்தோம். அப்படிதான் நம்ம முக்கப்பரால சொல்றேன். இது ஃபர்ஸ்ட் இதுல முக்கப்பரா. சரியா? அதே போல வருபமா வனந்த, நீ என்ன கூடும், அன்ன ருபாய நிச்சயமாக நான்கு எழுத்து சார்ந்ததாகிறது, மின்ஹா அந்த இஸ்முகளில் இருந்து, முகப்பரமான இஸ்முகளில் இருந்து நான்கு எழுத்தை சார்ந்ததாகிறது. யுசக்கரு அலா ஃபுஐஇலின், ஃபுஐஇலின் வஸ்னின் பிரகாரம் தஸ்கீராக்கப்படும் என்று நீ என்ன கூடும். பிகசரி மா பஅத யா தஸ்கீரி, தஸ்கீருடைய யாவுக்கு பிறகு உள்ள ஒன்றுக்கு கசரை கொண்டு ஃபுஐஇல் என்ற வஸ்னின் பிரகாரம் தஸ்கீராக்கப்படும் என்று நீ என்ன கூடும். அப்படிதானே? அப்ப என்ன சொன்னாங்க? தஸ்கீருடைய யாவுக்கு பின்னால் உள்ள ஒன்றுக்கு கசரை கொண்டு. இப்ப தஸ்கீருடைய யா இந்த இருக்குல்ல, இதுதான் தஸ்கீருடைய யா. இந்த இதுக்கப்புறமா கசர் வரணும்னு என்ன கூடும்? ஏன்னா ஃபுஐஇல் உரைதி அப்படிதானே வரணும். அந்த வசன்ல வந்துருச்சுன்னா அப்படி நீ வரணும்னு என்ன கூடும். மத்த ஹையர்த்த, நீ இன்னும் நீ திகைப்பாய், ஃபி தஸ்கீரில் ஹுமாசி, ஐந்தெழுத்தை சார்ந்ததை தஸ்கீர் செய்வதிலே நீ திகைப்பாய். ஏன் அப்படி திகைப்போம்? ஏன்னா ஐந்து எழுத்துல நம்மளுக்கு என்ன செய்யல, பாடத்துல சொல்லல. நம்ம ஹாஷியால படிச்சோமே தவிர பாடத்துல என்ன செய்யல, ஐந்து எழுத்துக்கான வசனே சொல்லவே இல்லை. அதனால ஐந்து எழுத்து வந்திருக்கு, இதுக்கு எப்படி என்ன எடுக்கிறது, தஸ்கீர் எடுக்கிறதுன்னு என்ன செய்வோம், நம்ம திகைப்போம். சரியா? அதான் சொல்றாங்க. என்னது, நீ என்ன செய்வாய், திகைத்திருப்பாய். ருபமால போய் சேர்க்கணும். ஒத்த நீ திகைத்திருக்க கூடும். ஃபி தஸ்கீரில் ஹுமாசி, ஐந்தெழுத்தை சார்ந்ததை தஸ்கீர் எடுப்பதில் நீ திகைத்திருக்க கூடும். வலாக்கின் என்றாலும் ஹாதிஹில் அஸ்மாஉ நிச்சயமாக இந்த பெயர் சொல்களாகிறது, வ நஹ்வுஹா இன்னும் இந்த பெயர் சொல்களை போன்றதாகிறது. முஸ்தஸ்னாத்துன் மின் காயிதத்தி தஸ்கீரி, தஸ்கீருடைய சட்டத்திலிருந்து வேறுபடுத்தப்பட்டதா இருக்கும். இதுக்கு தஸ்கீருடைய சட்டம் நம்ம முந்தானை படிச்சோம்னா சீகாவுடைய சட்டம், அந்த சட்டங்கள் பொது சட்டங்களுக்கு இந்த வார்த்தைகள் எல்லாம் வேறுபடுத்தப்பட்டதா இருக்கும். ஏன்னா இதுக்கு தனி சட்டம் இருக்கு இல்லையா? ஏனென்றால் நிச்சயமாக இந்த இஸ்முகள் ஆகிறது துசகரு, அது என்ன செய்யப்படும், தஸ்கீராக்கப்படும். தஸ்கீர சுலாசி, மூன்றெழுத்தை சார்ந்த தஸ்கீராக, மூன்றெழுத்தை சார்ந்த ஒரு வார்த்தையின் தஸ்கீராக இந்த இஸ்முகள் என்ன செய்யப்படும், தஸ்கீராக்கப்படும். அதை ஒண்ணு ஒண்ணு நம்ம விளக்கணும்ல ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஆரம்பத்துல. அது பாடமும் தானே, யுஆமலு முஆமலத்த சுலாசி, அதான் என்னது, மூன்றெழுத்தை சார்ந்த வார்த்தையின் தஸ்கீர் தஸ்கீராக்கப்படும். ஃபலா யுக்ஸரு ஃபீஹா மா பஅத யா தஸ்கீரி, தஸ்கீரோட யாவுக்கு பின்னால் உள்ள ஒன்றுக்கு இந்த இஸ்முகளிலே கசர் செய்யப்படாது. பல் மாறாக அது மீதமாகும், தெரிப்படும்.
யப்கா.
மஃப்தூஹன் ஃபதஹ் செய்யப்பட்ட நிலையிலேயே தெரிப்படும். அலா அஸ்லிஹி, அதனுடைய அசலின் பிரகாரம் ஃபதஹ் செய்யப்பட்ட நிலையிலேயே அது தெரிப்படும். எது? அந்த தஸ்கீரோட யாவுக்கு பின்னால் உள்ள ஒன்று அதனுடைய அசலின் பிரகாரமே என்ன செய்யும், ஃபதஹ் செய்யப்பட்ட நிலையிலேயே தெரியப்படும். அப்ப அதுக்கு தால் அதோடைய முக்கப்பரால தாலுக்கு ஃபத்தஹ் வந்துச்சுல, அதே போல இங்கேயும் ஃபத்தஹ் வந்திருக்கு. ஒரு ஃபத்துல ஃபாக்கு ஃபத்தஹ் வந்துச்சா, அப்ப அசல் அதுக்கு ஃபத்தஹ் தானே, அதே ஃபத்தஹ் இங்க வந்திருக்கு. வால இங்க ஃபத்தஹ் ஃபத்தஹ் அதே தான், நுஅமால ஃபத்தஹ் இங்கேயும் ஃபத்தஹ். அப்ப அது அசல் நிலைமையில என்ன வந்துச்சோ அதே தான் இங்கேயும் கொடுப்போம். சஹரா ஃபத்தஹ், இங்கேயும் ராக்கு ஃபத்தஹ். சரியா? இப்ப இங்க சுஹைரி அப்படின்னு ரீகா மாத்தல, ஹுமைரி. அதே போல நுஐமீன் என்ன செய்யல, நம்ம கசரா மாத்தல. அதுக்கு என்னது, அதுக்கு அசல் ஹரக்கத்தை அப்படியே கொடுத்துட்டோம். சரியா? அடுத்து பாருங்க, கமா தரா ஃபில் அம்சிலத்தி, உதாரணங்களிலே நீ பார்க்கும் ஒன்றை போல, வைநரத்தை இன்னும் நீ நாடினால் ததுரு சஹாதிஹில் அஸ்மா அல் முஸ்தஸ்னாத்த, இந்த வேறுபடுத்தப்பட்ட இந்த பெயர் சொல்களை கற்றுக்கொள்வதற்கு நீ நாடினால், ஃபர்ஜி நீ திரும்பு, இலல் கலிமாத்தின் முகப்பரத்தி, முகப்பராவான வார்த்தைகளின் பக்கம் திரும்பு. முகப்பரானா என்னது? இந்த சாதாரண வார்த்தைகள். சரியா? எந்த ஒரு சிஃபத்தும் சேராத சாதாரண வார்த்தைகள். இந்த முகப்பராவின் பக்கம், முகப்பராவின் விளக்கம் தெளிவாக கடந்த பாடத்தில் பார்த்துட்டோம் அல்லவா? இப்ப இந்த முகப்பராவின் வார்த்தைகளின் பக்கம் நீ என்ன செய், திரும்பு. தஜித் ஹாபி திரும்பினால் அந்த முகப்பராவான வார்த்தைகளை நீ பெற்றுக்கொள்வாய். சுலாசியத்தல் உசூலி, அசல்கள் மூன்று எழுத்த சார்ந்ததாக அந்த வார்த்தைகளை நீ பெற்றுக்கொள்வாய். ஹுத்திமத் பிதா இல் நீசி அவ் அலிஃபிஹில் மக்சூரதி அவில் மம்தூததி, நீசுடைய தாவை கொண்டோ அல்லது
நீசுடைய மக்சூரான அலிஃபை கொண்டோ, அவில் மம்தூததி தனீசுடைய மம்தூதான அலிஃபை கொண்டோ முடிக்கப்பட்டதாக,
முடிக்கப்பட்ட அசல்கள் மூன்று எழுத்தை, அசல் எழுத்துக்கள் மூன்று எழுத்து சார்ந்ததாக அந்த வார்த்தைகளை பெற்றுக்கொள்வாய். அப்ப இன்னொருக்கு பாருங்க, அவில் அலிஃபி வன் நூனி ஜாயிதத்தைனி, அப்ப அலிஃப் நூன் அதிகப்படியாக இருப்பதை கொண்டோ முடிக்கப்பட்ட, இப்ப தனி சொல்லித்தாவை கொண்டோ அல்லது அதனுடைய மக்சூரான அலிஃபை கொண்டோ அல்லது மம்தூதான அதனுடைய அலிஃபை கொண்டோ அல்லது அதிகப்படியான நூன் அலிஃபை கொண்டோ முடிக்கப்பட்ட அசல் எழுத்துக்கள் மூன்று எழுத்து, மூன்று இருக்க மூன்று சார்ந்ததாக என்ன செய்வாய், நீ பெற்றுக்கொள்வாய். இப்ப குர்ஃபத்துல கைன் ராஃபா தான் அசல். இந்த தா என்னது, தானி சொல்லித்தா. ஏன்னா கைன் ஃபா கலிமா, ரா ஐன் கலிமா, இது ஃபா லாம் கலிமா, இப்ப மூணுமே அசல். இது தனி சொல்லித்தா அசல் இல்லை. சரியா? இப்ப மூணு எழுத்து சார்ந்தது எல்லாம் என்னது, அசல். அசல் எழுத்துக்கள் மூன்று இருப்பதாக நம்ம பெற்றுக்கொள்வோம். அதே போலதான் காஃப் ரா பா தான் அசல். சரியா? அதே போல நூன் ஐன் மீம் தான் என்னது, அசல். ஃபா கலிமா, ஐன் கலிமா, லாம் கலிமா. சரி, அதுக்கப்புறமா முடிக்கப்பட்டுள்ளது எதை கொண்டு, மக்சூரான் அலிஃபை கொண்டு. இங்க சாது ஹா ரா தான் அசல், இந்த இது அதிகப்படியானது. சரி, அது ஹா மீம் ரா தான் என்னது அசல். ஃபா கலிமா, ஐன் கலிமா, லாம் கலிமா, இது அதிகப்படியானது. இப்ப அதிகப்படியானது இருக்கிறது, எதை கொண்டு முடிக்கப்பட்டுள்ளது, மம்துதான் அலிஃபை கொண்டு முடிக்கப்பட்டுள்ளது. அப்ப எப்படி பெற்றிருக்கோம், எல்லாமே மூணு எழுத்து சார்ந்ததாக பெற்றிருக்கோம். அசல் மூணு எழுத்து இருக்கிறது, அதிகப்படியாக தான் பின்னாடி சேர்க்கிறது. அதே போல ஐன் சா மீம் இதுதான் அசல், அலிஃப் நூன் என்பது ஜாயிதா. அதே போல ஐன் ஃபா ஷீன் தான் அசல், இந்த அலிஃப் நூன் என்பது ஜாயிதா. இப்ப இது எல்லாத்தையும் கீழே ஒண்ணு தனி சொல்லித்தா, மக்சூரு, மம்தூது, அலிஃப் நூன் ஜாயிதா. சரியா? அப்ப அப்படிதான் நீ பெற்றுக்கொள்வாய் நாங்க. சரியா?
அப்புறம் பாருங்க, அவ் அல்லது அன்னல் கலிமத்தை நிச்சயமாக வார்த்தையாகிறது, நஃப்ஸஹா அந்த வார்த்தையே அலா வஸ்னி அஃஆலின் அஃஆல் என்ற வஸ்னின் பிரகாரம் இருப்பதாக பெற்றுக்கொள்வாய். இந்த பாருங்க, அஃஆல் அஃப்ராஸ், அப்ப அஃஆல் என்ற வஸ்னின் பிரகாரம் அந்த வார்த்தை இருப்பதாகவே நீ என்ன செய்வாய், பெற்றுக்கொள்வாய். அந்த வஸ்னி அதுதான். சரி, அந்த வஸ்னை தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். வக்குல்லு இஸ்மின் கதாலிக்க ஒவ்வொரு பெயர் சொல்லும் கதாலிக்க அவ்வாறு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெயர் சொல்லுமாகிறது. யுசகரு தஸ்கீர சுலாசி மூன்றெழுத்தை சார்ந்த ஒரு வார்த்தையின் தஸ்கீராக தஸ்கீராக்கப்படும். ஃபயப்கா மா பஅத யா தஸ்கீரி ஃபீஹி மஃப்தூஹன் தஸ்கீருடைய யாவுக்கு பிறகு உள்ள ஒன்று மீதமாகும் தெரிப்படும். ஃபீஹி அந்த ஒவ்வொரு இஸ்மிலையும் தெரிப்படும். மஃப்தூஹன் ஃபதஹ் செய்யப்பட்டதாகவே தெரிப்படும், மீதமாகும். அப்ப ஃபதஹ் செய்யப்பட்டதாகவே அது என்னது நிலைத்து விடும், அது என்னது எந்த ஒரு மாற்றத்திலும் அதுல வராது. சரியா? பாப்போமா, இப்ப காய்தா படிப்போமா? அல் காயிதத்து சட்டங்கள் 208வது சட்டம் பாருங்க. யுசகரு தஸ்கீர சுலாசி மூன்றெழுத்தை சார்ந்த ஒரு வார்த்தையின் தஸ்கீராக தஸ்கீராக்கப்படும். குல்லு இஸ்மின் சுலாசியில் உசூலி அசல் எழுத்துக்கள் மூன்று எழுத்தை சார்ந்த ஒவ்வொரு பெயர் சொல்லும் சுலாசி மூன்று எழுத்தை சார்ந்த தஸ்கீராக தஸ்கீராக்கப்படும். ஹுதிம பிதா இத்தனீசி அவ் அலிஃபிஹில் மக்சூரதி அவில் மம்தூததி அவில் அலிஃபி வன்னூனி ஸாயிதத்தைனி அதிகப்படியான அலிஃப் நூனை கொண்டோ அல்லது மம்தூதான அலிஃபை கொண்டோ அல்லது மக்சூரான அலிஃபை கொண்டோ அல்லது தனீசுடைய பெண்பாலை குறிக்கக்கூடிய அந்த தாவை கொண்டோ முடிக்கப்பட்டது. அத்தகைய அசல் எழுத்துக்கள் மூணு எழுத்தை சார்ந்த ஒவ்வொரு பெயர் சொல்லும் மூன்று எழுத்தை சார்ந்த வார்த்தையின் தஸ்கீராக தஸ்கீராக்கப்படும். இதுதான் என்ன செஞ்ச மேல தெளிவா பார்த்தோம். சரியா? வகுல்லு ஜம்இ தக்சீரின் அலா வஸ்னி அஃஆலின் அஃஆல் என்ற வஸ்னின் பிரகாரம் தக்சீருடைய பன்மை ஒவ்வொன்றும், தக்சீருடைய பன்மைனா இதனுடைய தெளிவு நம்ம ஒரு பாடமே தனியா பார்த்தோம். அதாவது ஒரு பன்மை எடுக்கும் பொழுது ஒரு வார்த்தையை நாம் பன்மையாக்கும் பொழுது அந்த வார்த்தையின் நடுவில் மாற்றத்தை வந்தால் அதுக்கு ஜம்மு தக்சீர். சரியா? அப்ப அஃஆல் என்பது நடுவில் என்ன செய்கிறது, ஆரம்பத்திலும் நடுவிலே மாற்றம் வந்திருக்கிறது, கடைசியில் மட்டும் மாற்றம் வந்தால் அது சாலிம் ஜம்மு, நடுவில் மாற்றம் வந்தால் ஜம்மு தக்சீர். அப்ப அஃஆலில் என்ன வந்திருக்கு, நடுவுல ஐன் கலிமா நாம் கலிமா நடுவுல அலிஃப் வந்துருச்சு, ஸ்டார்டிங்ல அம்சா வந்துருச்சு, அப்ப நடுவுல மாற்றம் வந்துருச்சு. சரியா? இப்ப அஃஆல் என்ற வசனின் பிரகாரம் ஜம்மு தக்சீர் ஒவ்வொரு வரக்கூடிய ஒவ்வொரு ஜம்மு தக்சீரும் சுலாசியுடைய தஸ்கீராக தஸ்கீர் எடுக்கப்படும். ஃபலா யுக்ஸரு ஃபீஹி எனவே அந்த இஸ்மிலே கசர் செய்யப்படாது, அந்த ஒவ்வொரு இஸ்மிலேயும் கசர் செய்யப்படாது. மா பஅத யா தஸ்கீரி தஸ்கீரோடைய யாவுக்கு பிறகு என்ன செய்யப்படாது, கசர் செய்யப்படாது. பல் யப்கா அலா அஸ்லிஹி மஃப்தூஹன் மாறாக தெரிப்படும் மீதமாகும். அலா அஸ்லிஹி மஃப்தூஹன் அந்த வார்த்தையின் அசலின் மீதே. சரியா? அந்த யாவு தஸ்கீருக்கு பிறகு உள்ள அந்த வார்த்தையின் அசலின் அந்த எழுத்து யாவு தஸ்கீருக்கு பிறகு உள்ள ஒன்றுனா அந்த எழுத்து, அந்த எழுத்தின் அசலின் மீதே ஃபத்ஹ் செய்யப்பட்ட நிலையில் அது என்ன செய்யும், அது தெரிப்படும். அதுல எந்த ஒரு அது அதே நிலையில் நிலைத்திடும், எந்த ஒரு மாற்றமும் அதிலே வராது. சரியா?
அல்ஹம்துலில்லாஹ், இதனை பார்த்து விட்டோம். இன்னும் சிறிய விஷயங்கள், கூடுதல் தகவல்களை நம்மளுக்கு இதிலே நம்மளுக்கு தருகிறார்கள். பாருங்கள், என்னவென்றால் அலிஃப் நூனை கொண்டு ஜாயிதாவாக முடியுமானால் அந்த அலிஃப் நூனை கொண்டு முடியும் பொழுது ஃபுஐல் வசன்ல தான் கொண்டு வருவோம். ஆனா ஒரு நிபந்தனை இருக்கிறது. என்னவென்றால் அந்த அதற்கு பெண்பால் வரும் பொழுது அந்த பெண்பாலில் தா வரக்கூடாது. அப்படி தா வந்தால் இதற்கு அசல் வசனில் தான் நாம் எடுக்க வேண்டும். உதாரணத்துக்கு உஸ்மான் என்பதற்கு பெண்பால், அதே போல அத்துஷான் என்பதற்கு பெண்பால் எடுக்கும் பொழுது கடைசியில் தனிசுடைய தா உஸ்மானத், அதே போல அத்துஷானத் அப்படின்னு தா சேராது தனிசுடைய தா. அவ்வாறு சேராமல் இருக்கும் பொழுதுதான் ஃபுஐல் வசனில் சுலாசி எப்படி கொண்டு வருவோமோ அதே போல் இதை கொண்டு வர வேண்டும். ஆனால் அலிஃபுன் ஜாயிதாவாக வந்து அதனுடைய பெண்பாலில் மன்னசாக நாம் படிக்கும் பொழுது அங்கே தனிசுடைய தா சேருமானால் அப்பொழுது மூன்று எழுத்தை சார்ந்த அந்த தஸ்கீர் செய்யக்கூடாது. ஐந்து எழுத்துக்கு நாம் என்ன படித்தோமோ அந்த தஸ்கீர் தான் செய்ய வேண்டும். சரியா? அதுக்கு உதாரணமாக ஹம்சானத் கொடுத்திருக்காங்களா? ஹம்சான், ஹம்சானத். அப்ப இங்க பெண்பாலுக்கு தா சேர்ந்துருச்சு. அப்ப இதுக்கு ஹுமைசான்னு படிக்க கூடாது. இதோடைய அசலுக்கு ஐந்து எழுத்துக்கு ஃபுஐல் வசன்ல படிச்சோம்ல, ஹுமைசீன், ஹுமைசீன் என்றுதான் என்ன செய்ய வேண்டும், இதற்கு தஸ்கீர் எடுக்க வேண்டும். சரியா? காரணம் இதனுடைய பெண்பாலே தானி சேர்ந்து விட்டது. அதே போல ஒன்னொன்னு நிபந்தனையும் செய்கிறார்கள். என்னவென்றால் இதனுடைய நாம் அலிஃப் நூன் ஜாயிதாவாக வருகிறது அல்லவா அந்த வார்த்தை, அந்த வார்த்தையில் பன்மை ஃபஆலின் வசனில் வந்துவிடக்கூடாது. இந்த ஃபஆலின் வசன் இங்க கொடுத்திருக்காங்களே, ஃபஆலின் வசனில் என்ன செய்யக்கூடாது, வந்துவிடக்கூடாது. அப்படி ஃபஆலின் வசனில் வந்தாலும் அதோடைய பன்மை அலிஃப் நூன் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை அதோடைய பன்மை ஃபஆலின் வசனில் வருமேயானால் அந்த அலிஃப் நூன் அதிகமாக இருக்கக்கூடிய வார்த்தைக்கும் மூன்று சுலாசியுடைய தஸ்கீர் எடுக்கப்படாது. அதோடைய அசல் வசனான ஃபுஐல் வசன்ல தான் நம்ம என்ன செய்வோம், எடுக்கணும். சரி, உதாரணமாக சுல்தான் வார்த்தை. சரி, ஒரு உதாரணம் மட்டும் பார்ப்போம். சுல்தான், இதுல பாருங்க, சுலைத்தான் படிச்சிடக்கூடாது. என்ன படிச்சிடக்கூடாது? சுலைத்தான் அப்படின்னு படிக்கக்கூடாது. என்னன்னு தான் படிக்கணும், சுலைத்தீன் அப்படின்னு தான் படிக்கணும். ஏன்னா இந்த சுல்தானுடைய பன்மை என்னது, சலாத்தீன் ஆகும். இப்ப ஃபஆலீன்ல வந்துருச்சு அதோடைய பன்மை. அப்ப இதோடைய பன்மை ஃபஆலின் வசன்ல சலாத்தீன் என்று வந்ததால் அலிஃபும் அதிகமாக இருந்தாலும் சரி அதை நாம் என்ன செய்யக்கூடாது, சுலைத்துன்னு ஃபுஐல் வசன்ல சுலாசியோடைய தஸ்கீர் எடுக்கக்கூடாது. அதோடைய அசலான ஃபுஐல் வசனில் தான் எடுக்க வேண்டும். சரியா? அது மட்டும் இல்லாமல் இந்த ரெண்டு வகை ரொம்ப ரொம்ப ரேர் தான், ரொம்ப கம்மியாக தான் இந்த அரபி மொழியில் ரொம்ப கம்மியாக தான் இருக்கின்றது. சரியா? அல்ஹம்துலில்லாஹ், இந்த பாடத்தை முழுமையாக கண்டுவிட்டோம். வாருங்கள், தொடர்ந்து அடுத்த அடுத்த பாடத்தில் ஒரு புது பாடத்தை நாம் காண்போம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.